சவுக்கு இந்த ஃபெலிக்ஸ் வாயை திறங்கடா. ஒரு பொண்ணை கூட்டி வந்து உட்கார வச்சுட்டு பேசிக்கிறீங்க, எல்லாமே ஆர்கானிக்கா வந்திருக்கு, கரெக்டா வந்திருக்கு பேசிக்கிறீங்க. இதுல என்னடா இது மாதிரி ஆதாரம் ஓராயிரம் தரேன், தூக்கி வெளியே போட்டேன் முகத்துல கிளிக்கிறியா? அப்ப எங்க காசு வாங்க நான் சொல்லவா? சவுக்குல ஓவர் ஓவர் டைம் போட்டு கூவிக்கிறீங்க பாருங்க. பங்களாதேஷ்ல ட்ரெஸ் இருக்கு பிறகு அவனுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வீடியோ ஷேர் பண்ண ஐயாயிரம் ரூபாய். நம்ம ஊர்லயே ட்ரெஸ் விற்கிறாங்க, அவனுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுத்தா பரவாயில்ல. அவன் வந்து காஞ்சி போய் போயிருக்கான், அவனுக்கு நீ ஒரு தண்ணி பாட்டிலும் கொடுக்கல. இங்க இருந்து பங்களாதேஷ்காரனுக்கு நீ உதவ பாரு. என்ன பங்களாதேஷ் முன்னேற்ற கழகம் வச்சிருக்க, தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் தான் வச்சிருக்க. நெக்ஸ்ட் சஃபின் அகமது, அவரும் டிஜிட்டல் கிரியேட்டர் தான், அவரும் பங்களாதேஷ் தான். அவரையும் நீ பாத்துக்கோங்க. அவர் ப்ரொஃபைல எங்கேயுமே எந்த இடத்துலயுமே வேற எதுவுமே இருக்காது. திடீர்னு விஜயோட இந்த போட்டோ இருக்குல்ல, இந்த வீடியோ அது வந்துடும். அதுக்கப்புறம் ரசல் ரசல் அவர்களும் ஒரு ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய நபர். இவரும் நீ பாத்தீங்கன்னா திடீர்னு விஜயோட வீடியோவை போட்டு ரியல் ஹீரோ போட்டிருப்பாரு. ஃபைனலா இவனோட முடிச்சுக்கலாம். மற்றதெல்லாம் ஒரு ஸ்கிரீன் ஷாட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கிறேன், இல்ல ரெண்டு நிமிஷம் வைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு ஐடி வேணாலும் நீ அப்படியே ஸ்க்ரால் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லா நேம் இருக்கும். நிப்பா.